ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, அவர் தண்ணி கட்டிகிட்ருக்காரு, நான் உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன். சரிங்களா? கள்ளக்காட்டுக்கு தண்ணி கட்டிகிட்ருக்காரு. என்னப்பா சாப்பிட்டியா இன்னைக்கு?
வந்துருச்சு.
சாப்பிட்டு வந்தியா?
சாப்பாடு போட்டியா நீ?
சாப்பிட சாப்பிட வந்தியா?
போட்டியா நீ ஃபஸ்ட்டு?
சாப்பாடு நான் போடல, அவராக போட்டுக்கிட்டாரு. ஏன்னா பசி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பூண்டு குழம்பு வச்சோம் அன்றைக்கி. ஞாயிற்றுக்கிழமை எதுவும் செய்யலை நான்வெஜ் எல்லாம். அதனால் இன்றைக்கி பூண்டு குழம்பு வச்சோம், நல்லா செரிமானம் ஆகட்டும்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு அவர் வந்துட்டார்.
நல்லா தீந்துருச்சு.
நான் இன்னும் சாப்பிடல, அவர் சாப்பிட்டுட்டு வந்துட்டார் தண்ணி அடிக்க. சரி, நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசிவிட்டு அப்புறமா போகலாம் அப்படின்ட்டு நான் வந்தேன். என்ன உங்கள்கிட்ட இப்போ சொல்ல போகிறோம் அப்படின்னா, என்னைய வந்து நீங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க என்னென்னு நைட்டி போடாத நைட்டி போடாதன்னு சொல்லிட்டு. ஏங்க நைட்டி போ காட்டுக்குள்ளே அலையிறோம் நாங்கள். பட்டு சேலை சே பட்டு சேலைன்னு இல்லை, சேலையை கட்டிக்கிட்டு இதுக்குள்ளே வந்து அலைய முடியுமா சொல்லுங்கள்? அலையிறோம் அப்படின்னா அவங்க வேறு. எனக்கு இருக்க பிரச்சனை எனக்கு தாங்க தெரியும். நான் இதோட நாலு தடவை ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். நாலு தடவை ஆப்ரேஷன் பண்ணி சேலை கட்டணும் அப்படின்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதை வந்து லூஸாக கட்டினா கட்ட முடியாது, டைட்டாக கட்டினா தான் கட்ட முடியும். சரிங்களா? லூஸாக கட்டிட்டு இருக்க முடியாது. நடந்தோம்னா நடந்தோம் அல்லது காட்டுக்குள்ளே அலைஞ்சோம் அப்படின்னா அது வந்து லூஸாக கீழே கீழே வந்துக்கிட்டே தான் இருக்கும். கிச்சனு கட்டினா தான் இடுப்பில் வந்து நிற்கும். அதனால் என்னால் இடுப்பில் என் நாலு தடவை ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. இப்போ ஆப்ரேஷன் பண்ணது நான் இப்போ ஒரு ரெண்டு மூணு டைம் சாரீ கட்டினதேன்னு அதுவே சேராமல் ஒரு மாதிரி கொப்பளம் மாதிரி போட ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் சுடி போட்டுட்டு இருந்தேன். சுடி போட்டுட்டு தான் இப்போ இவ்வளோ நாள் நானே சுடி போடாமல் தான் இருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு. என் பொண்ணு ரெண்டு ரெண்டு வயசில் சுடிதாரை விட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் சுடியை விட்டுட்டேன். இப்போ என்னோடய சூழ்நிலை சாரீ கட்ட முடியல அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ சுடி வாங்கினேன். வாங்கி அதை தான் போட்டுட்ருக்கேன். எங்கேயா போனால் வந்தால். வீட்டில் இருக்கப்ப நைட்டி தான் போட்டுட்ருக்கேன். நைட்டி போட வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே இந்த ஒரு வீடியோ. சரிங்களா? ஏப்பா அங்கே போயிட்டா இங்கே கட்டிட்டியா? நைட்டி போட வேணாம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் என்னோடய சூழ்நிலை எனக்கு மட்டும்தாங்க தெரியும். அவன் அவனுக்கு வந்தால் தான் வலி அவனுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி எனக்கு வலிக்கிறது எனக்கு மட்டுமே தெரியும். அவரும் நிறைய டைம் சொல்லிட்டார் என்னை நைட்டி போடாத சேலை கட்டு அப்படின்னு. ஏன்னா உனக்கு உன்ட்ட நான் நேற்று காட்டினேன் இல்லையா, கொப்பளம் மாதிரி போட்டிருக்குதுன்னு சொன்னேனா இல்லையா?
என்ன பண்ணுறோம்? ம் இருக்கு.
ஆ, அதனால தான் நான் சேலை கட்டாமல் இருக்கிறது. அவர்கிட்டையுமே சொல்லியிருக்கேன். அந்த இப்போ சேலை கட்டி அந்த இடம் டைட்டாக இருக்கா, அப்போதைக்கும் அந்த தையல்கிட்ட லைட்டாக கொப்பளம் மாதிரி இருக்குது. அதனால தான் நான் மறுபடியும் சேலை கட்டாமல் சுடியே போட்டுட்ருக்கேன். நீங்கள் சேலை கட்டு சேலை கட்டுன்னு சொல்கிறீங்க. என்கிட்ட இல்லாமல் இல்லை, சேலையெல்லாம் இல்லாமல் இல்லை. பீரோ ரெண்டு ரேக் முழுக்க வந்து சேரீ தான் வச்சுருக்கேன். அதுக்கு ப்ளவுஸும் எல்லாமே இருக்குது. அதனால் சேலை கட்டாமல்
ஸோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு புண்ணெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆறுற வரைக்கும் கட்ட மாட்டாங்க.
மறுபடியும் நான் சேலை கட்டி ம டைட்டாக இருக்குது, மறுபடியும் கொப்பளம் மாதிரி இருக்குது.
அடுத்து ரெகுலராக கட்டுறேன்.
மறுபடியும் நான் அதவே மறுபடியும் மறுபடியும் செஞ்சு செஞ்சு அந்த தப்பவே மறுபடியும் செஞ்சு கிச்சனை கட்டி மறுபடியும் பிரச்சனையாச்சுன்னா நான் தான் போய் படுத்துக்கணும். என் பிள்ளைகளை யார் பாப்பா? எல்லோரும் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து என் பிள்ளைகளை நாலு நாளைக்கு பார்த்துக்குவீங்களா சொல்லுங்கள்? நான் வேணால் மறுபடியும் போய் படுத்துக்கிறேன். சரி, நான் படுத்துக்கிறது கூட ஒரு பிரச்சனை, வலி தாங்கிறது யார், யார் செலவு பண்ணுறது யார்? இப்போ தான் ஒரு ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிவிட்டு வந்து என்னைய பொம்மை மாதிரி வச்சு அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் ஏதோ ஒன்றுனா என்ன பண்ண முடியும்? என்னோடய சூழ்நிலையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சரிங்களா? நான் சேலையெல்லாம் இருக்குது, இல்லாமல்ல, நீ நைட்டியே போட்டுட்ருக்கான்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க.
என்கிட்ட நைட்டி நைட்டியும் இருக்குது, சேலையும் இருக்குது, எல்லாமே இருக்குது. சரிங்களா? நான் என்னோடய சூழ்நிலை அந்த மாதிரி, அதனால தான் நான் சேலை கட்டாமல் இருக்கேன். சரிங்களா? இப்போ பாரு, நான் நானும் தண்ணி அடிச்சிட்டு தான் இருந்தேன் காட்டுக்குள்ளே. உங்களுக்கே தெரியும் நான் முன்னாடி எவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னு. இப்போ என்னை ஒரு பொம்மை மாதிரி வச்சு மாடு மேய்க்க மட்டும்தான் கூப்பிட்டு போகிறாரு. மாடு மேய்க்க கூப்பிட்டு போனாலும் நான் எந்திரிச்சு போய் விரட்ட மாட்டேன். நான் உட்காந்த இடத்துலையே தான் இருப்பேன். அவருக்கு பேச்சு துணைக்கு தான் என்னைய கூப்பிட்டு போகிறாரு. ஆமாவா இல்லையா?
ஆமாம்,
என்ன ஆமாம்?
பொம்மை மாதிரி தான் வச்சுருக்கேன் என்னை. இப்போ என்ன பண்ணுறது?
ஆ, அதனால் நான் வந்து எந்த வேலையும் செய்கிறதில்ல.
ஏதோ சின்ன சின்ன வேலை மட்டும் செ- செஞ்சுக்கிட்டு.
ஏதோ என்னால் முடிஞ்ச வேலையை செஞ்சுட்டு என் பிள்ளைக்கோசரம், பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை பார்த்துக்கணும், பிள்ளைகளுக்கு நான் வேணும், ஆளாக வேணும் அப்படின்றதுக்கோசரம். ஏன்னா நான் என் வயசுக்கு நாலு டைம் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். இன்னமும் மறுபடியும் மறுபடியும் பண்ணி ஒரு சேலையவே ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கிழிச்சிட்டோம் அப்படின்னா அதை தூக்கி தான் போட்டுருவோம். என்னை தூக்கி போடவும் முடியாமல் வச்சு பார்த்துக்கவும் முடியாமல் இவர் இருக்கிறாரு. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு என்னைய சேலை கட்டு சேலை கட்டுன்னு சொல்கிறீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா இருந்தால் கட்டிடுவேன். என்னால் இப்போதைக்கு முடியல, அதனால தான் நான் கட்டலை. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு குணமாயிருச்சு அப்படின்னா நான் சாரி கட்டுவேன். என்னை யாரும் தவறாக கமெண்ட் பண்ண வேணாம். எல்லாருமே சொல்கிறதில்ல, ஒரு சில பேர் தான் சொல்கிறீங்க.
ஐயா எமோஷன் ஆகுற.
எனக்கு பேச பேச இந்த இவ்வளோ நேரம் பேசினது தொடர்ந்து ஒரு நாலு நிமிஷம் மூச்சுடாமல் பேசினது எனக்கு தகுப்பு வாங்குது. சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு என்னை யாரும் தப்பாக சொல்ல வேணாம். நான் சேலை கட்டுவேன். சரிங்களா? பொட்டு இல்லைன்னு வேறு சொல்கிறீங்க. எங்க மினிக்கிக்கிட்டாங்க இருக்கேன். காட்டுக்குள்ளே இல்லைனவங்க இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, முடிஞ்ச அளவுக்கு இப்போ வச்சுட்டு தான் இருக்கேன். அது ஏன்னா கீழே விழுந்துருச்சு, தூங்கி எந்திரிச்சோம் கீழே விழுந்துருச்சு. குளிச்சுட்டு அந்த குளிச்சுட்டா மட்டும்தான் பொட்டு வைப்பேன். மற்ற டயத்தில் இருந்தாலும் இல்லை, இல் இல்லைனாலும் இல்லை அப்படின்னு தான் போயிடுவேன். யாரும் சொல்ல வேணாம், வச்சுக்குவேன். இனிமேல் ஒரு சில டைம் வச்சுக்கிறேன். சரிங்களா? ஓகே, முடிச்சிடலாமா?
ஓகே, இப்போ அவங்க கஷ்டத்தை சொல்லிட்டாங்க.
இதுக்கு மேலே பேச முடியல, மூச்சு வாங்குது. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
சரி சரி, ஓகேங்க. பாய்.
Okay, bye.